السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الذي جعلنا له محبين وبنبيه مقتدين واشهد ان لا اله الا الله وحده لا شريك له. وأشهد أن سيدنا ونبينا محمدا عبد الله ورسوله خير من أحب الله فكان أسرع الناس إلى رضاه صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين وكل من تبع نهجه إلى يوم الدين أما بعد الخلي إن خطبة வ புகும் சூரா மாயுதாவில் ஐம்பத்தி நான்காவது வசனத்தில் வரக்கூடிய ஒரு குர்ஆன் வசனத்தை இன்றைக்கு தலைப்பாக எடுத்திருக்கிறாங்க அந்த தலைப்பு என்னெண்டா அல்லாஹு தலா சொல்லான் தீனி உங்களில் யார் தன்னுடைய மார்க்கத்தை விட்டும் விலகி சென்று விட்டாரோ கௌமின் அல்லாஹ் இன்னும் ஒரு சமுதாயத்தை கொண்டு வருவான் அப்படின்னு அல்லாஹுத்தால சொல்கிறோம் அவங்க உங்களை மாதிரி இருக்க மாட்டாங்க அவங்க மார்க்க விஷயத்தை மிகவும் பேணுதலாக அவங்க செய்வாங்க என்று அல்லா சொல்கிற தொடரில் அல்லாஹ் சொல்கிறான் யுகைப்பூகும் வயுகைப்பூ நகூ அந்த அப்படிப்பட்ட நல்ல மக்களை அல்லா விரும்புவான் அவர்களும் அல்லாவை விரும்புவார்கள் நேசிப்பார்கள் அப்போ இந்த தலைப்பு என்னது அல்லாஹ் அவர்களை விரும்புகிறான் அவர்களோ அல்லாவே விரும்புகிறாங்க இப்போ அல்லாவுடைய இறை நேசம் சம்பந்தமான ஒரு தலைப்பு தான் இன்றைக்கு தந்திருக்கிறாங்க அல்லாஹுக்கே எல்லா புகழும் அவன்தான் எங்களை அவனை விரும்பக்கூடியவர்களாக ஆக்கியிருக்கிறான் அவனுடைய தூதரை பின்பற்றக்கூடியவர்களாகவும் எந்த அல்லாஹ் ஆக்கியிருக்கிறானோ அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் அவன்தான் வணக்க வழிபாடுகளுக்குரியவன் அவனை தவிர எந்த விதமான கடவுள்களும் இல்லை என்று நான் உறுதியாக சாட்சி சொல்கிறேன் அல்லாவுடைய தூதர் அவனுடைய அடியாரும் தூதருமாக இருக்கிறார்கள் அவர்கள் அல்லாவை விரும்பக்கூடியவர்களிலேயே மிகச்சிறந்தவர்களாக இருந்தார்கள் ஃபக்கான் அஸ்ரா அந்நாசி இலா ரிவாஹூ அவனை பொருந்திக்கொள்ளக்கூடியவர்களிலும் மிகச்சிறந்தவர்களாக இருந்தார்கள் சல்லாஹு அலிஹி வசல்லம் அலிஹி ஒசிஹி அம்மா அம்மாபாத் அடியார்களே இத்தகுல்லா நீங்கள் அல்லாவை பயந்து கொள்ளுங்கள் தக்குவல் இல்லா அல்லாவை நேசிப்பவர்கள் எப்படி அல்லாவை பயப்படுவாங்களோ இறை நேசர்கள் அல்லாவை பயப்படுவது போன்று நீங்கள் அல்லாவை பயந்து கொள்ளுங்கள் அல் ஹா உன்சி உன் அவ் நீங்கள் அவனை வழிபடுவதிலேயே நீங்கள் மூழ்கியவர்களாகவும் அந்த வழிபாட்டிலே நீங்கள் திளைத்தவர்களாக நீங்கள் அல்லாவை பயந்து நடந்து கொள்ளுங்கள் அல்லாஹு தால சொல்றான் குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள் இன் குந்தும் நீங்கள் அல்லாவை நேசிப்பவர்களாக இருந்தால் நீங்கள் என்னை பின்பற்றுங்கள் அல்லாஹ் உங்களை நேசிப்பான் நீங்கள் என்னை பின்பற்றுங்கள் அல்லாஹ் உங்களை நேசிப்பான் ஃபிர்லக்கும் தினூபக்கும் உங்கள் பாவங்களை உங்களை விட்டும் போக்கி மன்னித்து விடுவான் ரஹீம் அல்லாஹ் மன்னிப்பவனாக இரக்கமுள்ளவனாக இருக்கிறான் அப்போ அல்லகுத்தாலா என்ன சொல்கிறான் நபியே நீங்கள் அவங்ககிட்ட சொல்லுங்க அல்லாவை நேசிக்கிறவங்களா இருந்தால் என்ன பின்பற்ற சொல்லுங்கள் யாரை சொல்லுங்கள் நபியை பின்பற்றுறதுதான் இறை நேசர்களுக்கான முக்கியமான ஒரு அடையாளம் என்பத முதலாவது அல்கூர்வான வசனம் குழந்தைக்கிறாங்க ஐயுகல் முஸ்லிமோன் முஸ்லீம் சமூகமே நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் அல்லாஹ் உங்களை நேசிக்கட்டுமாக மின் ஒரு அடியான் தன்னுடைய படைத்த ரப்பை அவன் நேசிக்க வேண்டும் ஒய் கத்திம் அலா முஹப்பத்தி ஐயஷை அவனை நேசிக்கிறது எல்லாவற்றையும் விட அதிகமாக அல்லாவை நேசிக்க வேண்டும் ஏனென்றால் அவன்தான் அடியார்களை படைத்திருக்கிறான் அவர்களை இல்லாமையில் இருந்து உண்டாக்கினான் உங்களை படைக்க முன்னுக்கு நீங்கள் யாரும் இல்லை ஒன்றுமே இல்லாமல் இருந்தபோது இல்லாத ஒன்றிலிருந்து அல்லாஹ் உங்களை உருவாக்கியிருக்கிறான் சூறாலுமானிலே இருபதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான் அலம் தரோ நபியை நீங்கள் பார்க்கலையா அன்னல்லாக சஹரலக்கும் மாஃபிஸ் சமாவாதி ஒமாஃபிள் ஆர் இந்த வானம் பூமியில் உள்ளவைகளையெல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு வசப்படுத்தி தந்திருக்கிறான் அல்லாஹ் அவனுடைய ஞாமத்துகளை உங்கள் மீது சொரிந்திருக்கிறான் லாகிரத்தன் வ பாத்தினத்தன் நீங்கள் வெளிப்படையாக பார்க்கக்கூடியது உங்கள் கண்களால் பார்க்க முடியாத ஏராளமான நியாமத்துகளை அல்லாஹ் உங்களுக்குள் வைத்திருக்கிறான் அப்படிப்பட்ட அல்லாவை நீங்கள் நேசிக்காமல் வேறு யாரை நேசிக்கப் போகிறீர்கள் எனவே அல்லாவுடைய மிகப்பெரிய ஒரு அருள்தான் அல்லாஹு தாலா இதை தன்னுடைய திருமுறையில் நிறைய இடங்களில் சொல்கிறான் நீங்கள் எப்படி அல்லாவை நேசிக்கணும் இந்த உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் விட உங்களை படைச்ச ரப்பத்தான் நீங்கள் அதிகமாக நேசிக்க வேண்டும் என்பதை அல் குர்வானிலே சூரத்து தௌபாவிலே இருபத்தி நான்காவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லான் குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள் இன்கான் ஆ பாவுக்கும் உங்களுடைய தந்தைமார்களாக இருக்கட்டும் ஓ அபுனாவுக்கும் உங்களுடைய பிள்ளைகளாக இருக்கட்டும் ஓ இஹ்வானுக்கும் உங்களுடைய சகோதரர்களாக இருக்கட்டும் ஓ அுவாஜுக்கும் உங்கள் மனைவிகளாக இருக்கட்டும் ஓ அஷீரத்துக்கும் உங்களுடைய குடும்பங்களாக இருக்கட்டும் நீங்கள் சம்பாதித்த உங்கள் பொருளாதாரங்களாக இருக்கட்டும் ஓ திஜாரத்து நஷ்டம் வந்துவிடுமோ என்று பயப்படுகிற உங்கள் வியாபாரமாக இருக்கட்டும் ஓ மசாக்கின் தர்தௌனகா நீங்கள் விருப்பத்தோடு வாழுகிற உங்கள் வீடுகளாக كتوم. أحب إليكم மினல்லாகி வர சொல்லி இந்த மேலே சொன்னவைகள் எல்லாம் அல்லாவை விட அவனுடைய தூதரை விட அவனுடைய பாதையில் நீங்கள் போராடுவதை விட உங்களுக்கு விருப்பமாக இருக்கும் என்றால் அல்லா சொல்கிறான் அல்லாஹ் தன்னுடைய அழிவை கொண்டு வரும் வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்திருங்கள் எனவே ஒரு மூமினுக்கு இந்த உலகத்தில் தன்னுடைய அனைத்தையும் விட அல்லாஹ் விருப்பமுள்ளவனாக இருக்கணும் அல்லாவையும் தூதரையும் அவன் நேசிக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் சொல்கிறான் இதே மாதிரி அல்லாஹு தாலா மூமின்கள் எப்படி அல்லாவை நேசிப்பார்கள் என்பதை தன் திருமுறையிலே சூரா பக்ராவிலே நூற்றி அறுபத்தைந்தில் சொல்கிறான் எப்படி சொல்கிறான் ஒமினன் நாசி மை எத்தகைது மின் தூணில்லாகி அந்த சில மனிதர்கள் இருக்கிறாங்க அல்லாவை விட்டுவிட்டு அல்லாஹ் அல்லாதவைகளை கடவுள்களாக அவர்கள் எடுத்து வைத்து கொண்டிருக்கிறார்கள் யுஹைப்பு நகும் கஹுப்பில்லா அவைகளையெல்லாம் அல்லாவை நேசிக்கிற மாதிரி நேசிக்கிறாங்க ஆனால் வல்லதீன ஆமனு எவர்கள் ஈமான் கொண்டார்களோ அஷத் துஹுப்பன் இல்லா அவர்கள் அல்லாஹ்வை மிக கடுமையாக நேசிக்கிறார்கள் என்று அல்லாஹுத்தாலா இறை நேசர்கள் மூமின்களை பொறுத்தவரையும் அல்லாவை கடுமையாக நேசிக்கிறார்கள் என்று அல்லாஹுத்தாலா சொன்னார் நபி அல்லி முஹபத் அல்லாஹு தாலா அல்லாவுடைய தூதரை நேசிப்பதை தன்னை நேசிப்பதற்கான ஒரு நிபந்தனையாக வச்சுக்கிறான் உங்களில் யார் அல்லாவுடைய தூதரை நேசிக்கலையோ அவர் அல்லாவே நேசிக்கலை என்பதை மேலுள்ள வசனத்திலும் அல்லாஹூத்தாலா சொல்கிறான் ஒரு மனிதன் தான் அல்லாவை நேசிக்கிறது என்று எப்போ சொல்லலாம்டா அவன் அல்லாட தூதரை அவன் நேசிக்க வேண்டும் எல்லா துறைகளிலும் அவன் அல்லாட தூதரை நேசிக்கணும் குல் இன்குந்தும் தொய்பூன் அல்லா ஃபத்தபியூன் நீங்கள் அல்லாவை நேசிக்கிறவங்களாக இருந்தால் என்னை பின்பற்றுங்கள் என்று அல்லாஹுத் அல்லா சொல்கிறான் கண்ணியமான இஸ்லாமிய சகோதரிகளை நீங்கள் இந்த உயர்ந்த நிலை அடையணுமாக இருந்தால் வெறுமனே நாங்கள் அல்லாவை நேசிக்கிறோம்னு சொல்லி சரி வராது பல்லா புத்த உங்கள் வார்த்தையில் நீங்கள் உண்மையாளர்களாக இருக்கணும் அலாமத்து சித் சித் இப் இத்திபா ரசூலிஹி உண்மையான நேசம் என்பதற்கான அடையாளம் என்னென்றால் நீங்கள் அல்லாஹுடைய தூதரை பின்பற்ற வேண்டும் ஃபி ஜமி அஹ்வாலிஹி வாழ்க்கையின் எல்லா இட நிலைகளிலும் வா பேச்சிலே செயலிலே எண்ணங்களில் ஃபி சூலுத்தீம் அஃஹி மார்க்கத்தின் அடிப்படை அகிதா உட்பட உங்களுடைய ஏனைய அனைத்து விஷயங்களிலும் நீங்கள் அல்லாவுடைய தூதரை பின்பற்றினால்தான் நீங்கள் இறைநேசர்கள் என்பதற்கான அடையாளமாகும் ரசூல் அல்லாஹ் அதாவது இத அப்து முஹப்பத் அல்லாஹ் ஒரு அடியான் அல்லாவை நேசிக்கணும் நீங்கள் ஆசைப்பட்டால் நீங்கள் வழிபாட்டிலே உங்கள் நேரங்களை செலவிடுங்கள் அல்லாவை வழிபடுவதற்கு நீங்கள் நேரத்தை செலவிடுங்கள் திலாவத்துல் குர்ஆன் குர்வானை நீங்கள் ஓத வேண்டும் பி அம்முரின் தஃபக்குரின் வெறுமனே பொருளுணராமல் அல்ல சிந்தித்தவர்களாக அதை நன்கு உற்று நோக்கியவர்களாக நீங்கள் குர்வானை ஓத வேண்டும் அப்போதான் நீங்கள் உண்மையான இறைநேசர்கள் உண்மையான அடிப்படையான அந்த நோக்கமே குர்வான் இறங்கியதனுடைய நோக்கம் என் இஞ்சாலிகி ததப் புரு அந்த குருவான் சொல்கிற செய்திகளை நீங்கள் சிந்திப்பவர்களாக இருக்கணும் அல்லாஹ் சூரத்து சாத் என்ற அத்தியாயத்தில் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தில் சொல்கிறான் கிதாபுன் அன்சல் நாகு முபாரக்குன் இந்த வரக்கத்தான வேதத்தை நாம் தான் இறக்கியிருக்கின்றோம் அந்த வசனங்களை அவர்கள் சிந்திக்க வேண்டும் என்பதற்காகவும் ஒலியத்ததக்கரு உலுல் அல்பா அறிவுள்ளவர்கள் இதை கொண்டு அவர்கள் நல்லுணர்வு பெற வேண்டும் என்பதற்குத்தான் பறக்கத்தான இந்த குர்ஆனை நாம் உரைக்க இருக்கின்றோம் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான் அது மாத்திரம் அல்ல ஒரு அடியான் அல்லாஹ்விடத்திலே நேசம் உள்ளவனாக மாறணுமாக இருந்தால் ஒமின் தாலிக்க தக்கர் இலல்லா பின் நவாஃபில் ஃபர்லுகளை நீங்கள் நிறைவேற்றுவது போல உபரியான வணக்கங்களை கொண்டு நீங்கள் அல்லாஹ்விடத்திலே நேசத்தை பெற முடியும் சுண்ணத்தான தொழுகையில் நோன்புகளை கொண்டு நீங்கள் அல்லாஹ்விடத்திலே நேசத்தை ஏற்படுத்த முடியும் ஒமா எசாலு அபுதீய தக்கர் இலைய ஒரு அடியான் என்னை நெருங்கிக் கொண்டே இருக்கிறான் ரசூலுல்லா சொன்னாங்க அல்லாஹ் சொன்னதாக அல்லாவை நோக்கி ஒரு அடியான் நெருங்கி கொண்டே இருக்கின்றான் ஹத்தா உஹிப் பஹூ அவன் நெருங்க நெருங்க அவனை நான் விரும்புகிறேன் அவனை நேசிக்க ஆரம்பிக்கின்றேன் என்று புகாரியில் ஒரு செய்தி பதிவாக இருக்கிறது ஒ மீன் கெசரத்தி திக்கில்லா அது மாத்திரமல்ல இறை நினைவை நீங்கள் அதிகப்படுத்தணும் இறை நினைவு உங்களோட வாழ்க்கையில் அதிகம் அதிகமாக நீங்கள் எல்லா விஷயத்திலும் அல்லாவன் நினைவு கூறினால் அல்லாட திருமுறை குருவானை நீங்கள் நினைச்சா திருமுறை குருவான் மட்டுமல்ல தொழுகை என்பது கூட ஒரு திக்குருல்லா உள்ளா நினைவு கூறுவது நீங்கள் அதிகமாக நீங்கள் நிறைவேற்றினால் அது இறை முஹப்பத்தை உங்களுக்கு அதிகப்படுத்தும் அல்லாஹ் குர்வானில் சூரத் சூரத்துல் அஹாபில் முப்பத்தி ஐந்தாவது வசனத்தில் சொல்கிறான் இன்னல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் அல்லாவுக்கு வழிபடுகிற ஆண்களும் பெண்களும் வல் முக்மினீன வல் முக்மினாத் ஈமான் கொண்ட ஆண்களும் பெண்களும் வல் காணித்தீன வல் காணித்தாத் வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுகிற ஆண்களும் பெண்களும் ஒசாதிகீன ஒசாதிகாத் உண்மை பேசுகிற ஆண்களும் பெண்களும் ஒசாபிரீன ஒசாபிராத் பொறுமையுள்ள ஆண்களும் பெண்களும் வல் ஹாஷ் வல் ஹாஷ் الله يأنج لذكر آن غالوم بين غالوم والمتصدقين والمتصدقات درم صحي ران غالوم بين والصائمين والصائمات نون بفرك ران غالوم بين غالوم والحافدين الفروجهم والحافيات تان غلودي ماري ودان غالي بادغة كر آن غالوم والذاكرين الله كثيرا والذاكرات أدريها ما ما الله يننبوه راح آن غالوم ننبوه روس ربين الله سلطان عد الله لهم له مغفرة وأجرا أضيمة أقول لك ما خت கூலியையும் மன்னிப்பையும் நான் தயார்படுத்தி வைத்திருக்கிறேன் அல்லாஹு சொல்றான் இந்த மன்னிப்பும் மகத்தான கூலியும் அல்லாஹ் தான் விரும்புகிற அடியார்களுக்கு தான் கொடுக்கிறான் லா லிமன் கோபப்படுறவங்களுக்கு எப்படி அல்லாஹ் மன்னிப்பு கொடுப்பான் எப்படி மகத்தான கூலியை கொடுப்பான் எனவே அல்லாஹ்வை நெருங்குவதற்கான மிக முக்கியமான ஒரு விஷயம் அல்லாஹ்வை நீங்கள் அதிகம் அதிகமாக நினைவுபடுத்த வேண்டும் அதே போல ஒமின் முஹபத் இல்லா அல்லாஹ்வுடைய முஹப்பத்தை உங்களுக்கு நெருக்கி வைக்கக்கூடிய முக்கியமான இன்னும் ஒரு விஷயம்தான் ஐ எஸ் இன்சானு சாஹிபன் சாலிஹன் நல்ல நண்பனை அவன் கூட வச்சுக்கொள்வது எப்போவுமே ஒரு நல்லவனாக நீங்கள் வாழணும்னு நினச்சா உங்களுக்கு அல்லாட இறக்கம் கிடைக்கும் நினச்சா உங்களோடு கூட இருப்பவர்கள் உங்களுக்கு நல்லதை சொல்லித்தரக்கூடியவர்களாக இருக்கணும் நல்ல நண்பர்களை நீங்கள் வாழ்க்கையில் உண்டாக்கி கொள்வது இறை நெருக்கத்துக்கு காரணமாக இருக்கின்றது அவர் யுகர் அமல் இஸ் சாலிஹான நல்ல செயல்களை செய்யுமாறு நல்ல நண்பன் உங்களுக்கு உங்களுக்கு புத்திமதி சொல்லுவான் நல்லதை செய்யும் போது அல்லாஹ் உங்களை விரும்புகிறான் ஹைர் நல்லவைகளுக்கு அல்லாஹ் உங்களுக்கு தௌஃபிக் செய்கிறான் ஒயஸ்ஆர் உமூரஹு உங்கள் காரியங்களை இலகுபடுத்துகிறான் உங்கள் உள்ளங்களை விரிவுபடுத்துகிறான் நல்ல நண்பர்கள் எப்போதுமே உங்களுக்கு நல்லது தான் சொல்லித் தருவாங்க மோசமானவைகளுக்கு உங்களுக்கு வழிகாட்ட மாட்டார்கள் நல்ல நல்ல நட்பு என்பது இறை நெருக்கத்துக்கான காரணமாக இருக்கிறது அல்லாஹ் என்ன சொல்கிறான் காலையிலும் மாலையிலும் தமது ரப்பை அழைக்கக்கூடியவர்களோடு நீங்கள் இருங்கள் திருமுகத்தை அவர்கள் நாடுகிறார்கள் உலக அலங்காரங்களுக்காக வேண்டி உங்களது கண்களை அந்த நல்ல மனிதர்களை விட்டும் நீங்கள் திருப்பி விடாதீர்கள் உங்களது நல்ல நட்புகள் இறைவனை அடைவது உங்களுக்கு காரணியாக இருக்கிறது அல்லாவுடைய அன்பை பெறுவதற்கு நீங்கள் நல்ல நட்பு கொள்வது உங்களுக்கு காரணமாக இருக்கிறது என்று சூரா அல் கஹனுடைய இருபத்தி எட்டாவது வசனத்திலே நண்பனை சொல்கிறான் வாழ்க்கையில எடுத்துக்கொள்வது முகபத் அன்பை பெறுவதற்கான ஒரு காரணியாக இருக்கிறது ஏனென்றால் நல்ல நண்பனை பொறுத்தவரையும் உயர்ந்த நல்ல பண்பாடுகளுக்கு உங்களுக்கு அவன் வழிகாட்டுகின்றான் அல்லாவுக்கு வழிபடுவதிலே உங்களை அவன் வழிபடுத்துகின்றான் கெட்ட மோசமான பாவமான தடுக்கப்பட்ட விஷயங்களிலிருந்து உங்களை அவன் தூரப்படுத்தி விடுகிறான் எனவே ஒரு மனிதனை பொறுத்தவரையும் அவன் தனது நண்பனுடைய தாக்கத்திலே கண்டிப்பாக இருப்பான் நீங்கள் யாரோடு உறவாடுகிறீர்கள் யாரோடு நீங்கள் பழகுகிறீர்கள் என்பது உங்கள் உங்கள் வாழ்க்கையிலது தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை அல்லாவுடைய தூதர் சொல்கிறார்கள் அல் மரு அல் அதீனி ஹலீலி ஒரு மனிதன் தனது நெருக்கமான நண்பனின் மார்க்கத்தில் இருக்கிறான் ஃபல் யல்லுர் அஹது கும்மன் யுகாலில்

கிடைப்பதற்கான பல காரணிகள் இந்த குத்துபாவிலே சொல்லப்பட்டிருக்கிறது எனவே அதே மாதிரி இந்த இந்த இறை நேசம் என்பது வாழ்க்கையில் ஏற்படுத்துகிற நல்ல விளைவுகளை நாம் பார்க்க வேண்டும் அதில் முதலாவது என்னென்ன மனிதனுக்கு அல்லாவை பற்றி அந்த நேசம் அல்லா மனிதர்களை நேசிப்பது அவனை சொர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிறது என்று ரசூலுல்லா சொன்னார்கள் ஒரு நபர் ஒரு நபர் வந்து ரசூலுல்லாட்ட கேட்குறாங்க எப்போது மறுமை நாள் வரும் என்று கேட்குறாங்க கால் மா அலகாங்க மறுமை நாளை கேட்கிறே அதற்காக நீ என்னத்தை சே சேர்த்து வைத்திருக்கிறாய் அந்த மனிதர் சொல்கிறாய் மின் கசீர் சலாத்தின் ஒலா சௌமின் ஒலா சதக்கா நிறைய நான் தொழுதில்லை நான் நிறைய சதகா கொடுத்தவனாக இல்லை நிறைய நான் நோன்பு பிடித்தவனாக இல்லை ஒலா கின் இன்னி உஹிப்புல்லாக வ ரசூலகு நான் அல்லாவையும் தூதரையும் நேசிக்கிறேன் என்று சொன்னார் அந்த மனிதர் எனவே ரசூலுல்லா சொன்னாங்க அந்த நீ யாரை நேசிக்கிறையோ அவர்களோடு தான் நீ மறுமையில் இருப்பாய் புகாரில் ஆறாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஓரா இலக்கத்தில் இந்த செய்தியை பார்க்கலாம் அது மாத்திரமல்ல நீங்கள் இறை நேசர்கள் என்பதை உண்மையாக நீங்கள் உறுதிப்படுத்தினால் அந்த இறை நேசம் ஈமானது சுவையை உங்கள் உள்ளத்திலே உண்டாக்கும் அனஸ்ரது எல்லாம் சொல்கிறாங்க புகாரில் பதினாறாவது இலக்கத்தில் இந்த செய்தி பதிவாக இருக்கிறது மூன்று விடயங்கள்

நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் ரசூலுல்லா சொன்னாங்க புகாரில் மூவாயிரத்தி இருநூற்றி ஒன்பதாவது இலக்கத்தில் இதா அஹபல்லாஹு அபுத ஒரு அடியானை அல்லா நேசித்து விட்டால் நாதா ஜிப்ரீல் வானவர் ஜிப்ரீலே அழைக்கிறான் இன்னொல்லாக யுஹிப் ஃபுலானன் நான் மனிதனை விரும்பிவிட்டேன் ஹூ நீங்களும் அவரை விரும்புங்க ஜிப்ரீலேன்னு சொல்றான் ஹூ ஜிப்ரீல் வானவர் ஜிப்ரீலும் அந்த மனிதனை விரும்புகிறார் ஃப யுனாதி சமா வானத்தில் உள்ளவர்களை எல்லாம் வானத்தில் உள்ளவர்களை வானவர் ஜிப்ரீல் அழைக்கிறார் இன்னொல்லாக ஃபுலானன் இந்த மனிதரை அல்லாஹ் விரும்பிவிட்டான் நானும் அவரை விரும்பிவிட்டேன் ஃப அஹிப் நீங்களும் அவரை விரும்புங்கள் ஃப சமா வானத்தில் உள்ளவர்கள் எல்லாம் அந்த மனிதரை நேசிக்கிறார்கள் சும்ம யூப உலகுல் கபூலு ஃபில் ஆர் பூமியில் உள்ளவர்களுக்கு அவர் அந்த மனிதர் மீது அங்கீகாரம் ஏற்படுத்தப்படும் அந்த மனிதர்களும் பூமியில் உள்ளவர்களும் அவனை அந்த மனிதரை நேசிக்கிறார்கள் கண்ணியமானவர்களே ஐ யூ இன் ஹைருன் மின் ஐ யுஹெப் பக் உங்களை அல்லாஹ் நேசிக்கிறதை விட இந்த உலகத்தில் உங்களுக்கு என்ன சிறந்த தெரிக்கிறது அல்லாஹ்வுடைய நேசத்தை விட உங்களுக்கு என்ன இருக்கிறது அல்லாஹ் தன் அடியார்கள் மூலம் உங்களுக்கு அங்கீகாரத்தை ஏற்படுத்துவதை விட உங்களுக்கு என்ன விஷயம் இருக்கிறது என்று இந்த கொத்துபா மிக அழகான செய்திகளை நமக்கு தந்திருக்கிறார்கள் எனவே இந்த குத்துபாவை வழங்கிய இந்த நாட்டினுடைய அரசாங்கத்துக்கும் இந்த நாட்டுக்கும் இந்த மக்களுக்கும் நாம் அல்லாவிடத்தில் அவர்களுக்காக துவா செய்தவர்களாகவும் இந்த சபையிலே வந்திருப்பவர்கள் வராதவர்கள் நமது பெற்றோர்கள் நமது உறவினர்கள் நமது தாய் தந்தையர்கள் அனைவருக்கும் இந்த இடத்துல துவா செய்தவனாகவும் நம்முடைய எல்லா விதமான கஷ்டங்களையும் சுமைகளையும் கடனையும் பொருளாதார நெருக்கடிகளையும் அல்லாஹ் தீர்த்து வைக்க வேண்டும் என்று உங்களுக்கும் எனக்கும் துவா செய்தவனாகவும் மீண்டும் ஒரு خطبابين مولي فير بلي ونغلي سندكم وري والسلام عليكم ورحمة الله وبركاته